Hello friends, welcome to Iniya Illam channel. எல்லாரும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நல்லா இருக்கணும் அப்படின்ற பாசிட்டிவான எண்ணத்தோடையே நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஒரு சந்தோஷமான விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல் வந்து 10,000 சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் 4000 வாட்ச் ஹவரையும் முடிச்சிட்டேன். நான் போடுற ஷார்ட்ஸு, வீடியோ, லைவு இது எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து ஓரளவுக்கு எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. எப்படியோ நானும் யூடியூப்பில் சம்பாதிக்க முடியும் அப்படின்றத வந்து நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணதன் மூலமாக வந்து நான் நிறைய நம்பிக்கையை வளர்த்துக்கிட்டேன். அதுக்காக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் சேனல் ஆரம்பிக்கும் போது வந்து என்னோடய கடமையெல்லாம் முடிஞ்சிடுச்சு. 2 பிள்ளைங்களை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். வீட்டில் போர் அடிக்குது அப்படின்னு தான் நான் சேனலே ஆரம்பித்தேன். எல்லாத்த விட கொடுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண்ணுக்கு வந்து எல்லாரும் இருந்தும் அனாதையாக வாழற ஒரு சூழ்நிலை வீட்டில். அது வந்து எல்லாருக்குமே இப்போது இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன மாரி ஏஜில் உள்ள பெண்களுக்கு தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். 2 பிள்ளைங்க இருக்குது. ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, பிள்ளைக்கும் கல்யாணம் பண்ணியாச்சு. ஆனால் குடும்ப சூழ்நிலை, பிரச்சனைகள் இதெல்லாம் நிறைய இருந்தது. இருந்தாலும் சரி தனியாக போயிட்டாங்க அப்படின்றதுக்காக நான் அதையே நினச்சி கஷ்டப்பட்டுக்கிட்டுலாம் இல்லாமல், நம்ம இனிமேல் நம்ம லைஃப்பை எப்படி நம்ம எடுத்துக்கிட்டு போகிறது அப்படின்னு யோசித்தப்ப தான் யூடியூப் தான் எனக்கு வந்து கை கொடுத்துச்சு. ரொம்ப பிடிச்ச விஷயமாவே மாறிப்போச்சு. இன்றைக்கி சேனல் இல்லைன்னா நான் இல்லை, அந்த மாதிரி நிலமைக்கு நான் வந்து வந்துட்டேன். நீ என்னவோ பண்ணுற பண்ணு, நீ ஜெயிப்பியோ தோப்பியோ அது எங்களுக்கு கடைசியில் முடிவில் நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு என்னை வந்து அலட்சியமாக தான் பார்த்தாங்க. நான் அதை பெருசு பண்ணிக்கவே இல்லை. எனக்கு கண்டிப்பாக தெரியும், என் திறமை மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, நம்ம ஒரு நாள் கண்டிப்பாக ஜெயிப்போம் அப்படின்னு. நான் இந்த அளவுக்கு ஜெயிச்சது கூட உங்களால் தான். எனக்கு இப்போதைக்கு இந்த சப்போர்ட்டே எனக்கு போதும். இதை வச்சு நான் வந்து மேலே மேலே என்னோடய வீடியோஸை நான் இன்னும் நல்லா கொடுக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், நான் இழந்தது அத்தனையுமே நான் வந்து இதன் மூலமாக நான் அடையணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு நான் என்னோடய வாழ்க்கையை நான் வந்து ஆரம்பிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். நம்மளை யாருன்னு அடையாளம் படுத்துறதுக்கு வந்து நம்மளோட குணமோ வாழ்க்கை முறையோ கிடையாது. பணம் தான் அதை முடிவு பண்ணுது. நமக்கு மரியாதையை கொடுக்கறதும் சரி, நம்ம வாழ்க்கையை வந்து மேலே மேலே வந்து சிறப்பாக கொண்டு போகிறதும் அந்த பணம் தான். தனிப்பட்ட முறையில் வந்து நம்ம கிடையாது. நிச்சயமாக ஒரு ஒரு பெண்களுமே அந்த பணத்தை வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன இப்படியெல்லாம் ஓவராக பேசுகிறேன் அப்படின்னு தயவு செஞ்சு யாரும் நினச்சிடாதீங்க. எனக்கு மனசில் பட்டதை தான் நான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணி விட்டுருங்க. இப்போ நான் சொல்ல வந்த விஷயத்தை பற்றி நான் சொல்லிடுறேன். இந்த குதிரையோட சிலையை வந்து நான் ஏன் வாங்கினேன், எங்கே வாங்கினேன், எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கினேன் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இந்த குதிரையோட சிலையை வந்து நான் வாங்கினதுக்கு முக்கியமான காரணமே எங்களோட குலதெய்வம் வீரன் தான். அவருக்கு முன்னாடி 2 பெரிய குதிரையை தான் வந்து நிறுத்தி வச்சுருப்பாங்க.
அதை பார்க்கும்போதெல்லாம் நான் நினைப்பேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த குதிரையோட சிலை வந்து நம்ம சின்னதாவாச்சும் நம்ம வீட்டில் வாங்கி வைக்கணும், அதுவும் டெரகோட்டாவில் தான் வாங்கணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசை. டெரகோட்டா மண்ணில் செஞ்சு வச்சுருக்க சிலையை வந்து நம்ம வீட்டில் வச்சோம்னா அவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இதை எங்கே வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ரெகுலராக விளக்கேற்றுறதுக்காக அகல் வாங்குறதுக்காக போகிறேன் இல்லைங்களா, அந்த கடையில் தான் இதை நான் பார்த்து வச்சிட்டு இருந்தேன். என்னைக்காச்சும் ஒரு நாள் வாங்கிடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். நான் நினைக்கிற விஷயம் எல்லாமே நான் வந்து கண்டிப்பாக வாங்குகிற சூழ்நிலை எனக்கு கடவுள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார். நிறையெல்லாம் ஆசைப்படலை, இது ஒரு சின்ன சின்ன ஆசை தானே, கண்டிப்பாக அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த ரெண்டு குதிரையோட விலை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000 ரூபான்னு சொன்னாங்க. எனக்கு தெரியும் கொஞ்சம் விலை அதிகமாக சொல்கிறாங்க அப்படின்னு. பேரம் பேசாமல் வாங்குகிற அளவுக்கு எனக்கு வசதிலாம் இல்லை. அதே நேரம் அவங்களோட கஷ்டம் எனக்கு புரியும். ரொம்பலாம் விலையை குறைச்சி கேட்டுக்கிட்டுலாம் நிற்க மாட்டேன். எனக்கு சரின்னு பட்டதை கேட்டேன். 800 ரூபாய்க்கு கொடுங்க அப்படின்னு கேட்டேன். அவங்க என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே சரிம்மா பரவாயில்ல 700 ரூபாய்க்கு எடுத்துக்கோ அப்படின்னு எனக்கு கொடுத்துட்டாங்க. நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன்னா ரெகுலராக அங்கே போகிறதுனால எனக்கு அந்த விலைக்கு கொடுத்தாங்க. நான் வந்து இந்த குதிரை சிலையை மட்டும் வாங்கலை, அது கூடவே குழம்பு வைக்கிற மண் சட்டி, சாம்பிராணி தூபம் போடுறது, அப்புறம் காஃபி குடிக்கிற கப்பு, அந்த மாதிரி ரெண்டு வாங்கியிருந்தேன். இந்த டெரகோட்டா குதிரை வந்து நம்ம வீட்டுக்கு அதிர்ஷ்டத்தையும் பலத்தையும் கொடுக்குன்னு சொல்கிறாங்க, தைரியத்தை கொடுக்கும். சம்பாதிக்கிற பணத்தை வந்து கரெக்டாக எந்த விதமான தடங்களும் இல்லாமல் வீட்டுக்குள்ளே கொண்டாந்து சேர்க்கும். அதுக்காக தான் நான் இதை முக்கியமாகவே வாங்கினேன். நான் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டேன். ஏன்னா வாசப்படிக்கு வெளிப்பக்கம் பார்த்த மாதிரி குதிரை சிலையை வைக்கக்கூடாதான், உள்பக்கம் நோக்கி பார்த்த மாதிரி தான் குதிரை சிலையை வைக்கணும். நீங்களும் அந்த மாதிரி பண்ணிடாதீங்க, உள்பக்கம் பார்த்த மாதிரி வச்சுடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். என்னோட இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக என்னோட Iniya Illam சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.